Praise the Lord. உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின்படியெல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள் என்று கூறப்பட்டுள்ளது. மறைவானவைகள்னா என்ன? மறைவானவைகள் எல்லாமே நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகளாம். அநேக காரியங்கள் வந்து நமக்கு வந்து இது எப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. அது வந்து மறைக்கப்பட்டிருக்கும். நம்ம உருவான விதமே தெரியாது. அதுவும் ஒரு விதம் மறைக்கப்பட்ட விதம்தான். தாயின் கருவில் வந்து எலும்புகள் உருவாகிற விதம் தெரியுமா? மனுஷனால் கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகள் படி எல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள். அப்போ நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகள்லாம் என்ன? நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகள்னா நம்ம கொடுக்கப்பட்ட, இப்பொழுது நம்ம கையில் கொடுக்கப்பட்ட வேதாகம புஸ்தகம் தான். அதில் வந்து கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் எல்லாத்தையுமே நமக்கு வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. உவமைகளாகவும் சொல்லியிருப்பார், வெளிப்படுத்தப்பட்டவைகளாகவும் ஆண்டவர் சொல்லியிருப்பார். உவமையை நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணோன்னா அதுக்குரியதை வந்து ஆண்டவர் வந்து நமக்கு வெளிப்படுத்துவார். எல்லாமே நமக்குரியது தான். வெளிப்படுத்தப்பட்டவைகள் எல்லாமே நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நமக்கும் உரியவைகள்னு சொல்லியிருக்காரு. அப்போ அநேக காரியத்தை குறித்து நம்ம வந்து காரியத்தை மறைப்பது தேவனுடைய மேன்மைன்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து இருக்கும். காரியத்தை ஆண்டவர் வந்து ஒரு காரியத்தை நம்ம மறைக்காருன்னா அந்த காரியம் வந்து ஆண்டவருக்கான அந்த மேன்மை. ஆனால் காரியத்தை நம்ம ஆராய்வதோ ராஜாக்களுக்கு மேன்மைன்னு சொல்லி ஒரு நீதிமொழிகளில் ஒரு வசனம் உண்டு. அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, அவர் மறைக்கிறது அவருக்கு மேன்மைனா நம்ம அதை ஆராய்ஞ்சு பார்க்குறது ராஜாக்களுக்கு மேன்மைனா நம்ம ராஜாத்திகளாக நம்ம இருக்கும்போது என்ன பண்ணணும்? நம்ம அதான் ஆராய்ஞ்சு பார்க்கணும்னு சொல்கிறாரு. அதே போல் இன்னொரு இடத்துல என்ன கூறப்பட்டிருக்கும்னா, வெளிக்கு வராத மறைப்பொருளும் இல்லை, மறைக்கப்பட்ட வார்த்தைகள் இல்லைன்னு சொல்லி ஒரு இடத்துல லூக்கால ஒரு இதில் உண்டு. வசனத்தை நான் கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த வசனத்தில் வந்து அப்படி சொல்லியிருக்கோம். ஆண்டவர் வந்து சொல்கிறாரு, மறைவானவைகள் மறைபொருள் எதுவுமே மறைக்கப்பட்டிருக்காதுன்னு சொல்கிறாரு. அதே போல் பிரசங்கியில் ஒரு வசனம் உண்டு. என்ன இருக்கும்னா, எல்லாமே பழசாக இருந்தாலும் ஃபஸ்ட் அதிகாரத்தில் இருக்கும், பழசுன்னு சொல்லி இருந்தது எல்லாமே அது நம்மளுடைய காலத்தில் வந்து அது புதுசாக மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லி குடி கூறப்பட்டிருக்கும். பிரசங்கி ஒன்றாம் அதிகாரத்தில் வந்து சொல்லியிருக்கும். பிரசங்கி ஒன்றாம் அதிகாரத்தில் என்ன கூறியிருக்குன்னா, முன் இருந்தவைகளை பற்றி ஞாபகம் இல்லை, அப்படியே.